ஃபேஸ்புக்கில் எப்படி நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டை மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி எப்படி மொபைல்லேயே செட் பண்ணுறதுன்னு ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டிருந்தாரு. இந்த செட்டிங்கை ஃபேஸ்புக் ஆப்லேயும் சரி ஃபேஸ்புக் லைட்லேயும் சரி சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் ஃபேஸ்புக் ப்ரொவைட் பண்ணலை. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசரில் லாகின் பண்ணி தான் இந்த செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணணும். நான் இப்போ க்ரோம் ப்ரௌசரில் ஃபேஸ்புக் லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ண அப்புறமா மேலே ரைட் சைடில் இருக்கிற த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இது மாதிரி விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் நேம் போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் ஓப்பன் ஆகும். இப்போ மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே வர ஃப்ரெண்ட்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஃப்ரெண்ட்ஸ் பப்ளிக்னு போட்டிருக்கோம். அதை சேஞ்ச் பண்ண அந்த பப்ளிக்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ மோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த விண்டோ ஓப்பன் ஆகும். பப்ளிக் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்லி மீன்னு மூணு ஆப்ஷன் கேட்குது. பப்ளிக் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டை உங்கள் ப்ரொஃபைலை பார்க்குற எல்லாருமே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டை உங்கள் கூட ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். ஒன்லி மீ செலக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டை உங்களை தவிர வேறு யாரையும் பார்க்க முடியாது. நான் இப்போ ஒன்லி மீ செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ மூலிமா எப்படி உங்கள் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டை யாரும் பார்க்காத மாதிரி எப்படி மொபைலே செட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் எப்படி ஹைட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டும். மேலும் இது மாதிரி பல வீடியோஸ்க்கு டெக் டிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.